வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆசியான் கூட்டத்தில் பங்கேற்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தென்கொரியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, மலேசியா ஆகிய நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்தித்து உரையாடினார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு 670.86 பில்லியன் டாலர் அளவை எட்டியுள்ளதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. மும்பை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய பட்ஜெட் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு பட்ஜெட் நகலை இணையதளத்தில் வெளியிட்டுள்ள பிரதமர், வலுவான பணியாளர்களை உருவாக்கும் நோக்கில் வேலைவாய்ப்போடு இணைந்த ஊக்கத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். திறன்மிக்க பாரதத்தை உருவாக்கும் விதத்தில் வீட்டிலிருந்தே திறன் மேம்பாட்டு கல்வியை பெறுவதற்கான திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். உள்ளார்ந்த இந்தியாவின் வளர்ச்சிக்கு வித்திடும் வகையில் நடப்பாண்டு பட்ஜெட் அமைந்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். நித்தி ஆயோக்கின் 9வது ஆட்சிமன்ற குழு கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டுக்கான கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான திட்ட அறிக்கை குறித்து விவாதிக்கப்படுகிறது. மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்பு மூலம் நாட்டின் வளர்ச்சியை மேம்படுத்துவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. கிராம மற்றும் நகர்ப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் விதத்திலான இலக்குகளை நிர்ணயித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகிறது. மேலும் வளர்ச்சியடைந்த பாரதத்தை அடைவதற்கு மாநில அரசுகள் எந்த விதத்தில் துணை புரிய முடியும் என்றும் இதில் விவாதிக்கப்பட உள்ளது. ஆசியான் கூட்டத்தில் பங்கேற்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தென்கொரியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா மற்றும் மலேசிய நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்தித்து உரையாடினார். லாவோஸ் நாட்டின் தலைநகர் வியன்டியனில் நடைபெற்று வரும் ஆசியான் கூட்டத்தில் தென்கொரியாவின் வெளியுறவு அமைச்சர் திரு சோ டே யூலை சந்தித்து பேசினார். இந்தோ பசிபிக் பகுதியில் எழுந்துள்ள புதிய ஒத்துழைப்புகள் குறித்து அவர் உரையாடினார். பின்னர் சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சர் திரு விவியன் பாலகிருஷ்ணனை சந்தித்த அவர், இந்தியா சிங்கப்பூர் இடையேயான உறவை வலுப்படுத்தும் விதத்திலான புதிய அம்சங்கள் குறித்து விவாதித்தார். இந்தோனேஷிய வெளியுறவு அமைச்சர் திருமதி ரெட்னோ மர்சுடியுடன் இருநாட்டு உறவுகள் குறித்து அவர் விரிவாக பேசினார். மலேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு முகமது அஜி அசானுடன் பேசிய அமைச்சர், இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் விதத்திலான நடவடிக்கைகள் குறித்து உரையாடினார். தீவிரவாதத்தை ஒடுக்குவது, போதைப்பொருள் புழக்கத்தை தடுப்பது, ஆயுத கடத்தல், திட்டமிட்டு குற்ற செயல்களில் ஈடுபடுவது ஆகியவை குறித்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் பிம்ஸ்டெக் நாடுகளின் பிரதிநிதிகளுடன் விவாதித்தார்.
மியான்மர் நாட்டின் நெய்பிட்டியாவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய அவர், பிம்ஸ்டெக் நாடுகளுடனான தொடர்பு, துறைமுகங்களை வலுப்படுத்தும் விதத்திலான மாநாடு, ஹிமாலய நதிகளை ஒருங்கிணைத்து பாதுகாக்கும் நடவடிக்கைகள் ஆகியவை குறித்து அவர் எடுத்துரைத்தார். நான்காவது ஆண்டாக நடைபெறும் இந்த கூட்டத்தில் பொருளாதார ஒத்துழைப்பு, தொழில்நுட்ப வசதிகள் ஆகியவை குறித்தும் அவர் ஆலோசனை நடத்தினார். பின்னர் மியான்மர் நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அட்மிரல் மொய் ஆயுங்கை சந்தித்து பேசினார். அந்நாட்டு பிரதமர் திரு மின் ஆயுங் ஹிலாங்கையும் திரு அஜித் தோவல் சந்தித்து உரையாடினார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு இதுவரை இல்லாத அளவிற்கு உயர்ந்துள்ளது. இந்த மாதம் மூன்றாவது வாரத்தில் அந்நிய செலாவணி கையிருப்பு 670.86 பில்லியன் டாலர் அளவை எட்டியுள்ளது. இதுகுறித்து ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த வாரத்தில் மட்டும் 4 பில்லியன் டாலர் அளவுக்கு அந்நிய செலாவணி உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் வெளிநாடுகளின் முதலீடுகள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வில் திருத்தப்பட்ட முடிவுகள் தேசிய தேர்வு முகமையின் இணையதளத்தில் நேற்று வெளியிடப்பட்டது. தரவரிசையில் 17 பேர் முதலிடம் பிடித்துள்ளனர். தேர்வு எழுதிய மாணவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள தேர்வு முடிவுகளின்படி திருத்தப்பட்ட தரவரிசையில் அறிந்து கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு கடத்தி செல்லப்பட்ட பாரம்பரிய கலைப்பொருட்களை மீட்டுக் கொண்டு வருவதற்கான பாரம்பரிய சொத்துரிமை ஒப்பந்தம் இந்தியா அமெரிக்கா இடையே கையெழுத்தாகியுள்ளது. முறைகேடான வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி, சட்டவிரோதமாக இடம்பெயர்தல், தொல்லியல் சிறப்புமிக்க பொருட்கள் கடத்தப்படுவதை தடுத்தல் ஆகியவற்றிற்கு இந்த ஒப்பந்தம் வகை செய்கிறது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒப்பந்தம் முதல் முறையாக அமெரிக்காவுடன் கையெழுத்தாகியிருப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையேயான கலாச்சார தொடர்புகளை மேம்படுத்துவதற்கு இந்த ஒப்பந்தம் பெரிதும் உதவிடும் என்றும் திரு ஷெகாவத் கூறினார். குமுளி பேருந்து நிலையத்துடன் கூடிய பணிமனை கட்டுமான பணிகள் நடைபெறுவதை தமிழக அரசு கூடுதல் தலைமை செயலாளர் திரு பணீந்திர ரெட்டி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில எல்லையான குமிளி பகுதியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் பணிமனைக்கு சொந்தமான இடத்தில் 1 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 5.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வரும் பணிமனையுடன் கூடிய பேருந்து நிலையம், பேருந்துகள் நிறுத்துமிடம், உணவகம், வணிக வளாகம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் கட்டப்பட்டு வருவதை அவர் பார்வையிட்டார். அரசு விதித்துள்ள விதிமுறைகளை பின்பற்றி கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இதற்கு தேவையான ஒத்துழைப்பை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் வழங்க வேண்டும் என்றும் திரு பணீந்திர ரெட்டி கேட்டுக் கொண்டார். இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் முத்ரா வங்கிக் கடன் திட்டத்தின் மூலம் சிறு குறு நிறுவனங்கள் அதிக அளவில் பயனடைந்துள்ளதாக பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொலைநோக்கு பார்வையுடன் மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை அமைந்துள்ளதாக குறிப்பிட்டார். ஏழை எளிய மக்கள் நேரடியாக பயன்பெறும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் சொத்து வரி, மின் கட்டணம் ஆகியவை அதிகரித்துள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படாத மாநிலமாக திகழ்வதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என்றும் திருமதி ஸ்ரீனிவாசன் குறை கூறினார். அமர்நாத் குகை கோயிலில் உள்ள பனிலிங்கத்தை தரிசிப்பதற்காக 1771 பேர் கொண்ட யாத்ரீகர்கள் குழு இன்று அதிகாலை ஜம்முவிலிருந்து புறப்பட்டது. இக்குழுவினர் 63 வாகனங்களில் இரு பிரிவுகளாக பல்தாத் மற்றும் பஹல்காம் முகாம்களுக்கு சென்று தங்களது யாத்திரையை தொடர்கின்றனர். மும்பை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக மும்பையில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் பால்கர், ரெய்காட் மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தானே மற்றும் ரத்னகிரி மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணியை வென்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. தம்புலாவில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் முதலில் விளையாடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 140 ரன் எடுத்தது. பின்னர் விளையாடிய இலங்கை அணி 3 விக்கெட் இழப்பிற்கு 141 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. நாளை நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் இந்திய அணி இலங்கையை எதிர்கொள்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் நேற்று தொடங்கியது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கனமழை பெய்தபோதும் ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க நிகழ்ச்சி எந்தவித தடையும் இன்றி நடைபெற்றது. ஒலிம்பிக் போட்டிகளில் 3 முறை ஜூடோ சாம்பியன் பதக்கம் வென்ற டெடி ரெய்னர் ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி வைத்தார். இந்திய அணியின் பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்து, டேபிள் டென்னிஸ் வீரர் சரத் கமல் ஆகியோர் தலைமையில் 80 பேர் கொண்ட இந்திய அணியினர் ஒலிம்பிக் அணிவகுப்பில் பங்கேற்றனர். ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறும் மைதானத்தை தவிர்த்து முதல் முறையாக சைன நதிக்கரையில் வண்ணமிகு தொடக்க நிகழ்ச்சிகள் 4 மணி நேரம் நடைபெற்றன. ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டுள்ள இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய வீரர் வீராங்கனைகள் நாட்டு மக்களை பெருமைப்படுத்தும் விதத்தில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி வாகை சூட வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆசியான் கூட்டத்தில் பங்கேற்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தென்கொரியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, மலேசியா ஆகிய நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்தித்து உரையாடினார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு 670.86 பில்லியன் டாலர் அளவை எட்டியுள்ளதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. மும்பை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி 3 விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.